வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுரகுமார திசாநாயக்கவிற்கு மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் விசேட செய்தி. ஊடகங்களின் கேள்விகளுக்கு அரசு அதிகாரிகளை உட்படுத்தப் போவதில்லை, ஜனாதிபதி உறுதி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான அறிக்கையை கண்டுபிடிக்குமாறு கோரும் நாமல். சட்டத்தரணியின் சாரதியிடம் மன்னிப்பு கோரிய போலீசார் யுக்திய நடவடிக்கையில் அத்துமீறல். கொழும்பில் முக்கிய சந்திப்பில் ரணில் ஆதரவு தரப்பினர். வெளிநாட்டு சிகரெட்களுடன் பெண்ணொருவர் கைது. இந்திய கடற்றொழிலாளர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி தங்கச்சி மடத்தில் போராட்டம். இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் இலங்கை ரூபாவின் பெறுமதியில் ஏற்பட்ட வீழ்ச்சி. கனடாவில் குறைந்த வருமானம் ஈட்டுவோருக்கு மகிழ்ச்சி தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கையின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவிற்கு பிரித்தானியாவின் மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த முக்கியமான தருணத்தில் இலங்கைக்கு வழிகாட்டுவதில் சாத்தியமான அனைத்து வெற்றிகளையும் வாழ்த்துவதாகவும் கூறியுள்ளார். புதிய ஜனாதிபதியின் கீழ் இங்கிலாந்துக்கும் இலங்கைக்கும் இடையில் ஏற்கனவே உள்ள நெருங்கிய உறவு மேலும் ஆழமடைவதை காண்போம் என மன்னர் சார்ல்ஸ் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். சிஓபி இருபத்தி ஒன்பது மாநாடு நெருங்கி வருவதால் நமது சமுத்திரங்களை பாதுகாக்கவும் பல்லுயிர்களை பாதுகாக்கவும் காலநிலை அபாயங்களை சமாளிக்கவும் நமது நாடுகள் கூட்டாளிகளாகவும் நவீன காமன்வெல்த் உறுப்பினர்களாகவும் இணைந்து செயல்பட முடியும் என்று நான் நம்புகின்றேன் என்று அவர் கூறியுள்ளார். இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பெட்ரிக் அவர்களினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கையளிக்கப்பட்ட கடிதத்தில் சார்ல்ஸ் மன்னரின் இந்த செய்தி தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசு அதிகாரிகளை ஊடகங்களின் கேள்விகளுக்கு உட்படுத்த அனுமதிக்கப் போவதில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். மாறாக அரசு அதிகாரிகளின் கௌரவத்தை நிலைநிறுத்தி அவர்களின் அர்ப்பணிப்பை பொதுமக்களுக்கு பெற்றுக் கொடுக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திறமையான குடிமக்களை மையமாக கொண்ட பொதுச்சேவையை உருவாக்குவதில் தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளும் அரசு ஊழியர்களுக்கு தாம் ஆதரவளிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இதே நேரம் கடந்த ஆட்சியில் இருந்ததைப் போலன்றி மக்கள் நலனுக்காக செயற்படும் அரசு அதிகாரிகள் இனி அரசியல் பழிவாங்கல்களுக்கு ஆளாக மாட்டார்கள் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். மேலும் விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சராக நேற்று பதவியேற்றதன் பின்னர் அமைச்சின் அதிகாரிகளுடனான சந்திப்பின் போதே ஜனாதிபதி இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் பழைய அரசியல் கலாச்சாரத்தை நிராகரித்து புதிய அரசியல் திசையில் பொதுமக்கள் நம்பிக்கை வைத்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை காணாமல் போனமை குறித்து விசாரணை நடாத்துமாறு பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
முன்னதாக இந்த தாக்குதல்கள் தொடர்பாக இங்கிலாந்தின் சேனல் ஃபோர் வெளியிட்டுள்ள குற்றச்சாட்டுக்களை ஆராய்ந்த அறிக்கையை காணவில்லை என கொழும்பு உயர்மறை மாவட்டத்தின் தொடர்பாடல் பணிப்பாளர் ஸ்ரீல்காமினி பெர்னாண்டோ குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் இது தொடர்பிலேயே நாமல் ராஜபக்ச தமது கோரிக்கையை முன்வைத்துள்ளார். மேலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் கண்டுபிடிப்புகள் குறித்து ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை காணாமல் போயுள்ளமை என்பது கவலை அளிக்கும் விடயமாகும். இது உண்மையாக இருந்தால் அரசாங்கம் உடனடியாக அதனை கண்டுபிடித்து பொதுமக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று நாமல் ராஜபக்ச கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யுக்திய போதைப் பொருள் ஒழிப்பு சோதனையொன்றின் போது அத்துமீறி நடந்து கொண்ட சம்பவம் தொடர்பில் சட்டத்தரணியொருவரின் சாரதியிடம் போலீசார் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு உச்ச நீதிமன்றத்தில் நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, சட்டத்தரணியொருவரிடம் சாரதியாக பணியாற்றும் களுத்துறையைச் சேர்ந்த செல்வராஜ் ராஜபாண்டி என்பவர் கடந்த ஜனவரி பதினாறாம் திகதி நீர்கொழும்பு பகுதிக்கு சென்றுள்ளார். அவர் திரும்பி வரும் வழியில் சிவில் உடையில் மோட்டார் சைக்கிளில் வந்த போலீசார் ராஜபாண்டி செலுத்தி வந்த காரை வழிமறித்து அவரை இறக்கி கைகளில் விலங்கு மாட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் பின்னர் அவரது கையொன்றில் பச்சை குத்தி அடையாளம் உள்ளதா என்று பரீட்சித்து பார்த்த பின்னர் அவ்வாறான அடையாளம் இல்லாத நிலையில் தாம் தவறான நபரொருவரை கைது செய்துள்ளதாக தெரிவித்து அவரை விடுதலை செய்துள்ளனர். இந்த சம்பவம் தனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்து ராஜபாண்டி உச்ச நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இது தொடர்பான வழக்கு விசாரணை உச்ச நீதிமன்ற நீதியரசர்களான பிரீதி பத்மன சூரசேன, அசல வெங்கலப்புலி, மஹிந்த சமயவர்த்தன ஆகியோர் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சம்பவத்துடன் தொடர்புடைய நீர்கொழும்பு போலீசார் ஐவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி தமது தரப்பில் இடம்பெற்ற தவறுக்கு முறைப்பாட்டாளரிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோருவதாக அறிவித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கிய ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கிய தரப்பினர் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் களமிறங்க உள்ள கூட்டணி மற்றும் சின்னம் தொடர்பில் முக்கிய கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்திலேயே இந்த பேச்சுக்கள் இடம்பெற்றிருந்தன. இதன்போது பொது சின்னமாக எரிவாயு சின்னத்தை பயன்படுத்துவது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவின் அனுமதியை புதிய ஜனநாயக முன்னணி கோரியிருந்தது. இந்த கோரிக்கைக்கமைய தேர்தல் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ள நிலையில் புதிய ஜனநாயக முன்னணியாக எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் களமிறங்க இந்த தரப்பினர் இணக்கம் வெளியிட்டுள்ளனர். அந்த வகையில் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தரப்பினர் உள்ளிட்ட முன்னாள் ஜனாதிபதிகள் ரணிலுக்கு ஆதரவளித்த தரப்பினர் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் இந்த கூட்டணியின் கீழ் களமிறங்க உள்ளனர். இது தொடர்பான அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பாக ஆராயும் விசேட கூட்டம் நேற்று பிளவர் வீதியில் அமைந்துள்ள ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மன்னார் பேசாலை பகுதியில் உள்ள கடையொன்றிலிருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் ஒரு பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சுற்றி வளைப்பு மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேற்று இடம்பெற்றுள்ளது. கடற்படை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மன்னார் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையின் போது குறித்த சிகரெட்டுகள் மீட்கப்பட்டுள்ளது. இதன்போது முப்பது பேக்கெட் வெளிநாட்டு சிகரெட்கள் இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட பொருட்களும் பெண்ணும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக பேசாலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இந்திய கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டுள்ள இந்திய கடற்றொழிலாளர்களை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தங்கச்சி மடத்தில் நேற்று குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அது இன்று வரை தொடர்வதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை சிறைச்சாலையில் உள்ள கடற்றொழிலாளர்களை உடனடியாக மீட்டுத் தரக் கோரி அவர்களின் குடும்பத்தினர் இதன்போது பல கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். தமிழ்நாடு ராமநாதபுரம் ராமேஸ்வரம் துறைமுகத்திலிருந்து சனிக்கிழமை கடற்றொழிலுக்கு சென்று எல்லை தாண்டியதாக கைது செய்யப்பட்ட பதினேழு பேர் உட்பட முன்னதாக சிறைப்பிடிக்கப்பட்டு இலங்கை சிறையில் உள்ள சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்ட கடற்றொழிலாளர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளனர். இலங்கை கடற்படை வசமுள்ள நாகை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்றி எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மற்றும் நாட்டுப்படகுகள் உடனடியாக விடுவிக்க வலியுறுத்தி நேற்று காலை முதல் தங்கச்சி மடம் வலசை பேருந்து நிலையத்தில் விசைப்படகு கடற்றொழிலாளர்கள் மற்றும் சிறையில் உள்ள கடற்றொழிலாளர்களின் உறவினர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி நேற்று வீழ்ச்சி அடைந்துள்ளது. கடந்த ஒரு வருடத்தின் பின்னர் நேற்றைய தினம் அமெரிக்க டாலர் ஒன்றின் விற்பனை பெறுமதியானது முன்னூறு ரூபாவிற்கும் கீழ் பதிவாகியிருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் அந்த பெறுமதி மீண்டும் முன்னூறு ரூபாவை அடைந்துள்ளது. இதன்படி இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள உத்தியோகபூர்வ நாணய மாற்று விகிதங்களுக்கு அமைவாக அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்வனவு மற்றும் விற்பனை பெறுமதி என்ற முறையே இருநூற்றி தொன்னூற்றி ஒன்று தசம் தொன்னூற்றி நான்கு ரூபாவாகவும் முன்னூற்றி ஒன்று தசம் பதினாறு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. கனடாவில் குறைந்த வருமானம் ஈட்டுவோருக்கான நிவாரண கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனடாவின் பிரதி பிரதமரும் நீதியமைச்சருமான கிறிஸ்டிய பிரீலாண்ட் இந்த விடயத்தை அறிவித்துள்ளார். இதன்படி கனேடிய மக்களிடம் அறவீடு செய்யப்பட்ட வரித்தொகை இவ்வாறு மீள வழங்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.